இன்றைய வசனம் உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பிற்குரியவர்களே, கர்த்தருடைய வாக்கின்படி உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்கள் பெருகுவீர்கள். உங்களுடைய எல்லைகள் பெரிதாகும், விருத்தியாகும். நீங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகுவீர்கள். உங்கள் சொந்த வீட்டிலும் உங்கள் தொழில்களிலும் உங்களுடைய வேலைகளிலும் உங்களுடைய ஊழியத்திலும் கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுப்பார். நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் கொஞ்சமாய் அல்ல, நிறைவாய் நம்மை ஆசீர்வதித்து நாம் இருக்கிற இடத்திலே நம்மை பெரியவராய் மாற்றுகிற தேவன். நீ குறைவோடு அல்ல, கண்ணீரோடு அல்ல, கவலையோடு அல்ல, கலக்கத்தோடு அல்ல, களிகூறுதலோடு வாழும்படி ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். அநேகருடைய வாழ்க்கையில் உள்ள குறைவினாலே இனி நான் என்ன செய்வது, என் தேவைகளை எப்படி சந்திப்பது, யாரிடம் கடன் வாங்குவது என்ற எண்ணங்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிற மக்களாய் இருக்கிறோம். அன்பின் சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை தேடும்போது ஒரு குறைவும் ஏற்படாது. அவரை தேடும்போது குறைவில்லாத வாழ்க்கையை தருகிற தேவன். இந்த ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தபடியினாலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த இடத்திலே பெரியவனாக மாறினான். அவனுக்கு பலவிதமான வேலையாட்கள் இருந்தார்கள். அவனுடைய எல்லைகள் முழுவதும் செழிப்பும் சிறப்புமாய் மாறியது. தேசத்தில் இருந்த ராஜாவை காட்டிலும் அவன் பலத்தவனாய் மாறிவிட்டான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது நீங்கள் வர வர விருத்தியடைந்து ஐஸ்வர்யவான்களாய் மாறுகிற பெரிய பாக்கியம் உண்டாகும். ஆண்டவர் ஈசாக்கிடம், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தில் குடியிரு என்று சொன்னார். ஈசாக்கு அவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான். முக்கியமான காரியம் என்னவென்றால், ஈசாக்கு கர்த்தர் சொன்ன தேசத்தில் விதை விதைத்தான். ஒருவேளை அவன் எகிப்து தேசத்தில் விதை விதைத்திருந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் போயிருக்க கூடும். மாறாக அவன் செய்த காரியம், கர்த்தர் சொன்ன தேசத்தில் விதைத்தான். அதை கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அதுவும் அந்த வருஷத்திலே அவரை ஆசீர்வதித்தார். கர்த்தர் பெருக பண்ணினார். கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அந்த வருஷத்தில் மாத்திரம் முடிந்துவிடவில்லை. அவன் வர வர விருத்தியடைந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் விருத்தியடைந்து பெருகினான்.
என் அன்பு சகோதரமே, கர்த்தர் உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிக்க வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் விதைக்க வேண்டும். நீங்கள் விதைக்கிற எந்த காரியமாக இருந்தாலும், அதாவது உங்கள் தொழில் காரியங்கள், உங்கள் வேலை காரியங்கள் என்று எதுவாக இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் அவர் சொல்லுகிற பிரகாரமாக செய்யுங்கள். நீங்கள் விதைக்கிற விதை நல்ல நிலத்தில் விதைக்கப்படும் என்றால் கர்த்தர் அதை 30ம் 60ம் 100மாக பெருக பண்ணுவார். நல்ல நிலத்தில் விதையுங்கள், அவர் சொல்லுகிற இடத்தில் விதையுங்கள். உத்தமமாய் விதையுங்கள், உற்சாகத்தோடு விதையுங்கள். அப்படி செய்வீர்களென்றால் கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார், உங்களை பெருக பண்ணுவார், உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். ஜெபம். தகப்பனே, இன்று எங்கள் கைகள் தொடும் அனைத்தையும் ஆசீர்வதியும். எங்கள் வேலையையும் எங்களது சக ஊழியர்களையும் எங்கள் ஒவ்வொரு எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்கள் வழியில் வரும் ஒவ்வொரு தடைகளையும் சமாளிக்க எங்களுக்கு பலன் கொடும். உங்களைப் போலவே எங்களை தைரியமாகவும் வலிமையாகவும் ஆக்குவீராக. உங்கள் அன்பு எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களை சுற்றியுள்ள அனைவரிலும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.